அனைவருக்கும் வணக்கம். ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் துபாயில் நேற்று இந்தியாவிற்கும் பாகிஸ்தானும் இடையே ஆசிய கப் சூப்பர் ஃபோர் போட்டியானது நடைபெற்றது. இந்த போட்டியில் முதலில் பேட் செய்த பாகிஸ்தான் நூ ஐந்து விக்கெட் இழந்து நூற்றி எழுபத்தொரு ரன்களை பெற்றது. அடுத்து வந்த இந்தியா அதிரடியாக ஆடி நாலு விக்கெட் இழந்து நூற்றி நாற்பத் நூற்றி எழுபத்தி நாலு ரன்களை முப்பத்தெட்டு ஓவரிலேயே எடுத்து முடித்து மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. இந்த நிலையில் பாகிஸ்தானின் கிரிக்கெட் வீரர்கள் சர்ச்சைக்குரிய வகையில் ஆபரேஷன் சிந்தூரில் நடந்ததை அவர்கள் இங்கு சைகை காட்டியதால் மிகப்பெரிய கடும் விமர்சனமானது எழுந்தது. அதாவது விளையாட்டில் அவர்களால் வெற்றி பெற முடியவில்லை. ஆனால் கிரிக்கெட் ஆடுகளத்தில் தங்களுடைய உண்மையான நிறத்தை காட்டி காட்டிவிட்டார்கள். தங்கள் மனதில் உள்ள வன்மத்தை கிரிக்கெட் மைதானத்தில் அவர்கள் காட்டியுள்ளனர். அதாவது இவர்களால் இந்தியாவுக்கு எதிரான போரிலேயும் வெற்றி பெற முடியாது, கிரிக்கெட் விளையாட்டிலும் வெற்றி பெற முடியவில்லை என்ற ஆத்திரத்தில் அவர்கள் ஏகே ஃபார்ட்டி செவன் துப்பாக்கி சுடுவது போல தங்கள் மட்டையை காட்டியும் இந்தியாவின் வீழ்த்தாத ஆறு விமானங்களை வீழ்த்தியதாக விரல்களை செய்ய காட்டியும் ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியது மிகப்பெரிய ஒரு அவமதிப்பு அவமதிப்பு செயலாகும். ஆனால் இந்தியாவின் பேட்ஸ்மேன்கள் அபிஷேக் சர்மாவும் சுப்மன் கில்லும் அது பிரம்மோஸ் போல விளையாடி பாகிஸ்தானை துவசம் செய்துவிட்டது என்பதே உண்மை. என்ன நடந்தது என்றால், ஏற்கனவே லீக் போட்டியில் விளையாடிய பொழுது இந்தியா பாகிஸ்தான் கிரிக்கெட் கேப்டன்கள் கை குலுக்காமல் சென்று விட்டது ஒரு சர்ச்சையை உருவாக்கியது. அதேபோல் இன்றைய சூப்பர் நான்கு சுற்றிலும் டாஸ் வென்ற பொழுதும் சரி, ஆட்டம் முடிந்து முடிந்த போதும் சரி, இந்திய கேப்டன் பாகிஸ்தான் கேப்டனுக்கு கை கொடுக்கவில்லை, அவர்கள் சென்று விட்டார்கள். ஆனால் மைதானத்தில் நடந்தது வேறு விதமாக நடந்தது. அதாவது மே மாதம் ஏழாம் தேதி ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில் இந்தியாவானது பாகிஸ்தானுடைய பதினோரு விமான தளங்களை அடித்து நொறுக்கிவிட்டது. அதேபோல் அவர்கள் அனுப்பிய ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகள் அனைத்தையும் பிரம்மோஸ் ஏவுகணை மூலம் துவசம் செய்து விட்டது. அந்த நிலையில்தான் பாகிஸ்தான் போர் நிறுத்தம் வேண்டி இந்தியாவுடன் பேச்சுவார்த்தை போரை நிறுத்தி கொண்டது. இந்த நிலையில் இந்தியா பாகிஸ்தான் இடையே கிரிக்கெட் விளையாட்டு நடைபெறுமா என்ற சூழ்நிலையில் கூட ஐக்கிய அபர அரபு எமிரேட்ஸ் உள்ள துபாயில் இந்தியா பாகிஸ்தான் இடையே கிரிக்கெட் போட்டியானது நடந்தது. இந்த போட்டியில் பாகிஸ்தானின் சாகிப் சதா பர்ஹான் அரை சதம் அடித்தார். அதாவது அவர் நாற்பத்தெட்டு பந்துகளில் ஐம்பத்தெட்டு ரன் எடுத்துள்ளார். அரை சதம் எடுத்தவுடனே அதை அவர் கொண்டாடும் விதமாக தன்னுடைய கிரிக்கெட் மட்டையை ஏகே ஃபார்ட்டி செவன் துப்பாக்கி போல வைத்துக்கொண்டு அசைத்து அசைத்து காட்டி சுடுவது போல காட்டினார். இந்த படமானது சமூக வலைத்தளங்களில் வைரலாகி கடும் விமர்சனத்தை உருவாக்கியது. அதன் பிறகு இந்தியாவானது களத்தில் இறங்கியது. அப்படி இறங்குகின்ற பொழுது இந்தியாவின் துவக்க ஆட்டக்காரர்களான சுப்மன் கில் இருபத்தெட்டு பந்துகளில் நாற்பத்தி ஏழு ரன்களை எடுத்து ஒரு சாதனை படைத்தார். அதன் பிறகு களத்தில் இறங்கிய அபிஷேக் சர்மா அவர்கள் முப்பத்தொன்பது ரன்னிலேயே ஐம்பத்தெட்டு ரன்கள் எடுத்தார். அதாவது சாகிப் ஷாவோட விரைந்து ரன்களை அடித்தவர் அபிஷேக் சர்மா. அபிஷேக் சர்மா ஆட்டத்தில் ஐந்து சிக்ஸர்களையும் ஆறு பவுண்டரிகளையும் அடித்து பாகிஸ்தானை விளாசி விட்டார். அதேபோல் சுப்மன் கில்லும் எட்டு பவுண்டரிகள் அடித்து பாகிஸ்தானை விளாசி விட்டார். இதெல்லாம் அவர்களுக்கு மிகப்பெரிய ஆத்திரத்தை உருவாக்கி தந்தது. இந்த நிலையில்தான் இருவருக்கும் இந்த நிலையில் பாகிஸ்தான் வீரர்கள் வந்து இந்திய வீரர்கள் சீண்டி பார்த்த பொழுது காசிப் சோஹைல் என்ற அம்பையர் அவரை தடுத்து நிறுத்தி அவர்களை அனுப்பி வைத்தார். இந்த நிலையில் இந்தியா பேட்டிங் செய்த பொழுது கிரி கிரிக்கெட் மைதானத்தின் எல்லை கோட்டில் ஹாரிஸ் ரவுஃப் என்பவர் ஃபீல்டிங் செய்து கொண்டிருந்தார். அப்பொழுது இந்திய வீரர்கள், இந்திய ரசிகர்கள் நம்முடைய இந்திய வீரர்களை பார்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு விராட் கோஹ்லி சிக்ஸர் அடித்தது போல நீங்களும் அடிக்க வேண்டும் என்று கோலி கோலி என்று அவர் கோஷமிட்டனர். இது பாகிஸ்தான் வீரரான ஹரிஸ் ரவுப்புக்கு ஆத்திரத்தை மூட்டியது. அந்த நிலையில் அவர் இந்திய விமானம் பாகிஸ்தான் சுட்டி வீழ்த்தியது போல சைகையை காட்டி விமானம் பறப்பது போலவும் கீழே விழுவது போலும் சைகையை காட்டி மற்றும் நாங்கள் ஆறு விமானங்களை சுட்டுவிட்டோம் என்று ஆறு விரல்களையும் இந்தியா ஒரு விமானத்தையும் கூட சுடவில்லை என்று பூஜ்ஜியமாக விரல்களை சைகை காட்டியது மிகப்பெரிய சர்ச்சையை உருவாக்கியது. அது குறித்து சமூக வலைத்தள படங்கள் வெளியாகி மிக கடுமையான முறையில் விமர்சனங்களுக்கு உள்ளாக்கியது. ஆனால் ஆபரேஷன் சிந்தூர் மே மாதம் ஏழாம் தேதி நடந்த பொழுது ஒரு விமானத்தை கூட பாகிஸ்தான் சுட்டி வீழ்த்தவில்லை. அப்படி சுட்டி வீழ்த்தியிருந்தால் சிதைந்த பாகங்களையோ உடைந்த பாகங்களையோ அவர்கள் புகைப்படமாக வெளியிட்டிருப்பார்கள். இன்று வரை அவ்வாய்ப்பேச்சில் மட்டுமே பேசுகிறார்களே தவிர செயலில் பாகிஸ்தான் வெற்றி பெற்றதில்லை, போர்க்களத்திலும் வெற்றி பெற்றதில்லை, கிரிக்கெட் மைதானத்திலும் வெற்றி பெற்றதில்லை. ஆனால் அவர்கள் கிரிக்கெட் மைதானத்தில் கூட பயங்கரவாதிகளைப் போல நடந்து கொள்கிறார்கள் என்று அனைத்து ஊடகங்களிலும் கடுமையான கண்டனமானது எழுந்தது. இது குறித்து பாகிஸ்தானின் முன்னாள் சுழற்பந்து வீச்சாளர் டெனிஸ் கனேரியா பேசுகையில், பாகிஸ்தான் துவக்க ஆட்டக்காரர் சாகிப் பர்கான் ஏகே நாற்பத்தி ஏழு துப்பாக்கி போல சைகை செய்தார். அதற்கு பதிலடியாக இந்தியாவின் கிரிக்கெட் வீரர்கள் சுப்மன் கில்லும் அபிஷேக் சர்மாவும் தங்களுடைய கிரிக்கெட் மட்டையை ஒரு பிரம்மோஸ் போல ஏவினார்கள். பாகிஸ்தான் அடித்து தோஷம் செய்து விட்டார்கள் என்று அவர் இந்திய கிரிக்கெட் வீரர்கள் மட்டையில் விளையாடி பிரம்மோஸ் ஏவுகணை தாக்குதல் என்று அவர் அதற்கு விளக்கம் தந்துள்ளார். அதாவது இந்தியா துவக்க ஆட்டத்தில் மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியது. அந்த தாக்குதலை பாகிஸ்தான் அணி எதிர்பார்க்கவில்லை. அது அவர்களுக்கு அதிர்ச்சியையும் ஆத்திரத்தையும் அழிவுக்கான காரணமாகவும் இருந்ததை அவரால் உணர முடிந்ததால் அவர்களால் எதையும் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அதாவது பாகிஸ்தான் வீரர் திகைத்து போய்விட்டார்கள். கில்லும் சர்மாவும் வாய்ப்பேச்சு பேசவில்லை, ஆனால் செயலில் காட்டிவிட்டார்கள். இப்படி பாகிஸ்தான் வீரர்கள் ஏகே நாற்பது துப்பாக்கி சுடுவதைப் போல் சைகை செய்ததையும் இன்னொருவர் ஆறு விமானங்களை சுட்டு வீழ்த்தியதாக வீரர்களால் சைகை காட்டியிருக்கும் பதிலடியாக சுப்மன் கில் தனது எக்ஸ் தளத்தில் ஆட்டம் தான் பேசுமே தவிர வார்த்தைகள் அல்ல, கேம் ஸ்பீக்ஸ் not words என்று ஆங்கிலத்தில் ட்வீட் செய்துள்ளார். அதே போல அபிஷேக் சர்மாவும் அதே தளத்தில் நீங்கள் பேசுங்கள், நாங்கள் வெற்றி பெறுகிறோம், you talk we win என்று அவர் ட்வீட் செய்தது தற்பொழுது சமூக வலைத்தளங்களில் வைரலாக பரவி வருகிறது. இதைத் தவிர தனது பங்குக்கு இந்தியாவின் கிரிக்கெட் கேப்டன் சூரியகுமார் யாதவ் பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசுகின்ற பொழுது, பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் நடக்கின்ற போட்டியை ரைவல்வரி என்று மட்டும் சொல்லாதீர்கள். ஏனென்றால் இதுவரை டி டுவெண்ட்டியில் பதினைஞ்சு போட்டியில் விளையாடியுள்ளோம். அதில் ஒருவேளை இந்தியா எட்டு மட்டுமே வெற்றி பெற்று பாகிஸ்தான் ஏழில் வெற்றி பெற்றிருந்தால் அந்த போட்டி வேண்டுமானால் ரைவல்வரி என்று கூறலாம். ஆனால் நாங்கள் விளையாடிய பதினைஞ்சு போட்டிகளில் இந்தியா பாகிஸ்தானுக்கு எதிராக பதிமூணு போட்டிகளில் வெற்றி பெற்றுள்ளது. ஆனால் பாகிஸ்தான் ஒரே ஒரு போட்டியில் மட்டுமே வெற்றி பெற்றுள்ளது. எனவே பாகிஸ்தான் அணி இந்திய வீரர்களுக்கு ஒரு ரயில்வே ரயில்வரி கிடையாது. பாகிஸ்தான் அணியை நாங்கள் பொருட்படுத்தவே இல்லை, அது எங்களுக்கு எதிரில் எதுவுமே இல்லை என்று அவர் மிக கடுமையாகவே பாகிஸ்தான் அணியை விமர்சனம் செய்துள்ளார்.
ஆக மொத்தத்தில் அவர்களால் போராடி கூட பாகிஸ்தான் கிரிக்கெட் ஆட்டத்தில் வெற்றி பெற முடியவில்லை. அதாவது கிரிக்கெட்டிலும் வெற்றி பெற முடியவில்லை, யுத்த களத்திலும் வெற்றி பெற முடியவில்லை பாகிஸ்தான் என்பதே உண்மையான வரலாறு. அதே போல ஆபரேஷன் சிந்து நடந்த பொழுது இந்தியாவின் ஏவுகணைகள் பாகிஸ்தானில் உள்ள பதினோரு விமான தளங்களை அடித்து நொறுக்கிவிட்டது. அதேபோல் இன்று இந்தியாவின் மட்டை வீரர்கள் தங்களுடைய மட்டைகளை பெர்மாசாக பயன்படுத்தி பதினேழு பேர் குழு கொண்ட பாகிஸ்தான் டீமை தோஷம் செய்து பொளந்து கட்டிவிட்டனர். இந்தியா தொடர் வெற்றியை பாகிஸ்தானுக்கு எதிராக பெற்று வருகிறது. அது போர்க்களமாக இருந்தாலும் சரி, விளையாட்டாக இருந்தாலும் சரி, இந்தியாவை வெற்றி பெறுகிறது என்பதே வரலாறு.